sais உங்களை அன்போட வரவேற்கிறது. ஸோ பொது தமிழ் குரூப் ஃபோர் படிக்கிறவங்களும் சரி, குரூப் டூ எது படிக்கிறவங்களும் சரி, தமிழ் புத்தகம் அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டிங்கன்னா நியூ புக்கு வச்சுருப்பீங்க. OLD சமச்சீரோ அல்லது சிறப்பு தமிழ் புக்கோ இல்லாமல் இருந்தீங்கன்னா ஸோ நம்ம sais மூலமாகவே இனிமேல் நீங்கள் வாங்கிக்கலாம். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் நியூ புக்கு கொடுத்துருந்தோம். இது நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் தெரியும். இப்போ அது ஸ்டாக் இல்லை, லாஸ்ட் ஒன் மந்த்தாக ஸ்டாக் இல்லை, திரும்ப ரீபிரிண்டிங் பண்ண போகிறோம்னு சொல்லியிருந்தோம். அப்படிங்கிற போது நியூ புக் மட்டும் பிரிண்டிங் பண்ணல, சிறப்பு தமிழும் பிரிண்ட் பண்ணுறோம், OLD சமச்சீர் இருக்கும் பார்த்தீங்களா, அதுவும் பிரிண்ட் பண்ணுறோம். ஸோ பிரிண்டிங்கை பொறுத்தளவுக்கு டபுள் கலரில் தான் இருக்கும். ஏன்னா புத்தகத்தில் இருக்கிற பாடல் வரிகள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே ஸ்கூல் புக்கில் இருக்கிறவங்களே அவங்களே மார்க் பண்ணி கொடுத்துருப்பாங்க. பாடல் வரிகள், அந்த தலைப்பு எல்லாமே. சில ஒரு பெரிய உரைநடை இருக்கும், அந்த நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வரியை வந்து அண்டர்லைன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. இப்போ ஆலவாய் கூட கேட்டிருந்தாங்கல்ல கொஸ்டின் பேப்பர்ல. ஸோ அப்போ அந்த அந்த அண்டர்லைன் பண்ணி கேட்டிருப்பாங்க அந்த வரியை, அது கரெக்டாக கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அப்படிங்கிற போது பிளாக் அண்ட் ஒயிட்ல படிக்கும்போது என்ன ஆகாது, நமக்கு எது அண்டர்லைன் பண்ணி கொடுத்தாங்க வச்சாங்கன்னு நமக்கு தெரியாது. நம்ம போல்ட் பண்ணி கொடுக்கலாம், அதுவும் கூட ரொம்ப தெரியாதுங்கனால டபுள் கலர்ல கொடுத்துட்டு அப்போ இலக்கணம்னு எடுத்துக்கிட்டா அங்க பாருங்க, இலக்கணம் எடுத்துக்கிட்டா அந்த தலைப்பு அந்த கலர்ல இருக்கும், அந்த பகுதிகள் பிளாக்ல இருக்கும். நம்ம ஹைலைட் பண்ணி படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். ஸோ நான் பைண்டிங்கு இண்டிவிஜுவல் இண்டிவிஜுவலாகவே புக் கொடுத்தோம், கம்பைன் பண்ணி கொடுக்கல. டென்த்து நைன்த்துனா தனித்தனியாகவே கொடுத்தோம். ஸோ இப்படி தான் நம்ம நியூ புக் கொடுத்துருந்தோம். இப்போ OLD புக்கும் நிறைய பேர் கமெண்ட்ல வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ OLD புக்கும் சிறப்பு தமிழ் நம்ம கொடுக்க போகிறோம். வரக்கூடிய குரூப் ஃபோர் தேர்வு இருக்கு. நமக்கு வந்து தமிழ்ல நல்ல மார்க் எடுக்கணும்னா நம்ம கிட்டத்தட்ட இவ்வளோ புக்கு படிக்க வேண்டிய சுச்சுவேஷன்ல நம்ம இருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் இப்போ இருந்தாலும் நமக்கு நியூ புக்கில் மட்டும் கேட்காம சிறப்பு தமிழ் போயிடுறாங்க. ஏன்னா காம்படிஷன் அதிகமாக டஃப் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ரைட்டா? உங்களுக்கு புரியுதா உங்களுக்கு? ஸோ அப்போ என்னன்னா OLD சமச்சீர் போகிறாங்க. அது ரீசெண்டாகவே உங்களுக்கு குரூப் டூ அண்ட் போன குரூப் ஃபோராக இருக்கட்டும், இந்த எக்ஸாமாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே அவங்க வந்து கேட்டுட்டு தான் இருக்காங்க. அப்படிங்கிற போது வரக்கூடிய எக்ஸாம்ஸ்க்கும் கண்டிப்பாக அங்கே எல்லா ஏரியாலையும் டச் பண்ணுவாங்க. அப்போ இப்போ கூடிய புக்ஸ் இருந்தால் தான் இப்போ நம்ம வீடியோ கொடுக்கணும். இப்போ ஆல்ரெடி வீடியோலாம் கொடுத்துருக்கோம், நியூ புக்கு OLD புக்குன்னு கொடுத்துருக்கோம். இன்னும் மேற்கொண்டு இன்னும் நிறைய வீடியோஸ் கொடுக்க போறோம்னு வச்சுக்கோங்க. புக்ஸ் இருந்தால் தான் படிக்க முடியும். புக்ஸ் இல்லைன்னா கட்டாயமான நீங்கள் அதை எப்படின்னா அது காணல் நீர் மாதிரி தான், சும்மா பிடிஎஃப்லேயே பார்த்துட்டு போறதுனால பிரயோஜனம் இருக்காது. அந்த ஒவ்வொரு பக்கமும் திருப்பி அதை டிக் அடிச்சு அந்த புக்ஸ்ல படிக்கிற அந்த தனி இதே வேற. அதே மாதிரி என்னதான் சிலபஸ் படி படிச்சாலும் அந்த இயல் வாரியா முடிக்கிறது சீக்கிரம் முடிச்சிடுறாங்க. இப்போ பொதுவாக வந்து இப்போ ஆறாவது புத்தகத்துல இருந்து எட்டாவது புக்கு படிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, சீக்கிரம் முடிச்சிடலாம். ஆறாவது டு எட்டாவது அந்த இயல் வாரியா படிக்கும்போது இப்போ நாங்கள் பேட்ச் ஷெட்யூல் போடும்போது என்ன பண்றோம், இயல் வாரியா ஷெட்யூல் போட்டுறோம். ஏன்னா அது ரொம்ப நடத்துறதுக்கும் ஈஸியா இருக்கு, நீங்களும் சீக்கிரம் முடிச்சிடுறீங்க. என்னதான் ஏன் இயல் வாரியா போகும்போது இன்னொரு ஒரு நல்ல பெனிஃபிட் என்னன்னா, அந்த நைன்த்து டென்த்ல தான் அதிக கொஸ்டின்ஸ் எடுக்கிறாங்க. இப்போ சிலபஸ்ன்னு எடுத்துக்கிட்டா சிக்ஸ்த்து டு எயித்து அவ்வளோ பேர் இருக்காங்களே. இப்போ புறநானூறுன்னு எடுத்துக்காங்க, சிக்ஸ்த்து புக்லையும் புறநானூறு இருக்கு, செவன்த்லையும் புறநானூறு இருக்கு. லெவன்த்து புக்கில் இருக்கிற புறநானூறுல புறநானூறு பேஸ் பண்ணி ஒரு கொஸ்டின் எடுக்கிறாங்க. அப்போ அவங்க கான்செப்ட் என்னன்னா இந்த நைன்த்து டென்த்து லெவன்த்து டுவெல்த்து அதை அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படிங்கிற கான்செப்டுக்கு வந்துட்டாங்க. அப்போ நம்ம புக்கு படி படிக்கும்போது என்ன ஆகுதுன்னா, ஓகே அப்போ நம்ம சிக்ஸ்த்து டு எயித்துல வந்து என்னதான் ஃபோக்கஸ் பண்ணாலும் இருபது கொஸ்டின் தான். பட் நம்ம மிச்சம் இருக்கிற எண்பது கொஸ்டின் போனோம்னா நைன்த்து டென்த்து லெவன்த்து டுவெல்த்து போனால் மட்டும்தான். போன OLD புக்கில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட அந்த நைன்த்து டென்த்தில் தான் அதிகமாக கேட்டிருந்தாங்க. நைன்த்து டென்த்து அதிகமாக கேட்டிருந்தாங்க. Plus one plus two touch பண்ணியிருந்தாங்க. நமக்கு தமிழில் அஞ்சு கொஸ்டின் தப்பு பண்ணாலே நமக்கு அங்கே ரிசல்ட் அடியாகும். நம்ம நினைப்போம், இப்போ ஏதோ ஒரு சிறப்பு தமிழில் இப்போ பதிமூணு கொஸ்டின் கேட்டிருக்காங்க, அப்போ ஒரு அஞ்சு கொஸ்டின் தப்பு பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க, நமக்கு அந்த அஞ்சு கொஸ்டின் கூட நமக்கு ஒரு இதாக இருக்கும். OLD புக்கில் ஒரு முப்பது கொஸ்டின் கேட்குறாங்க, ஒரு பத்து கொஸ்டின் தப்பு பண்ணிட்டா இதுல ஒரு அஞ்சு பதினஞ்சுன்னா அப்போ பதினஞ்சு வந்துருது. அப்போ எண்பத்தஞ்சுல வந்து நிக்கிறோம். அப்போ எண்பத்தஞ்சுல வந்து நிற்கும் போது இந்த பதினஞ்சை விட்டுட்டு அங்க ஜிகேல என்னதான் முட்டினாலும் அந்த பதினஞ்சை ஈக்குவல் பண்ண முடியாது. அப்போ கட் ஆஃப்ல வரும்போது அஞ்சு கொஸ்டின் பத்து கொஸ்டின் நிக்கிறோம். அப்ப தமிழ்ல தொண்ணூத்தஞ்சுக்கு மேல எடுத்தாதான் வேலையே வாங்க முடியுங்கிற சுச்சுவேஷனுக்கு இருக்கும். வரக்கூடிய குரூப் ஃபோருங்கிற போது பொது தமிழ் உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்டானது. எக்ஸாமை சீக்கிரம் நடத்தி முடிச்சிருவாங்கன்னு ஒரு நம்பிக்கையில எல்லாருமே ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிக்கிறீங்க. ஸோ அப்படிங்கிற போது புக்ஸ் அவசியம். இதை நான் சீக்கிரம் பிரிண்ட் பண்ணி கொடுக்கணுங்கிறதுக்கு தான் இந்த ரெண்டு மூணு நாள் டைம் எடுத்துக்கிட்டோம். இதுல ரேட்டு ப்ரைஸ் குறைக்கிறதுக்காக தான் கொஞ்சம் ஏதாவது ஒரு ஐடியா பண்ணுவோம்னு சொன்னோம். இதுல வந்து பார்த்தீங்கன்னா புக்ஸை பொறுத்தளவுக்கு பிடிஎஃப் கொடுத்துருவோம் உங்களுக்கு. நீங்க பிடிஎஃப் பார்த்துட்டு எப்படி கொடுத்துருக்கோன்னு பார்த்துட்டு நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ உதாரணமா பார்த்தீங்கன்னா பிளஸ் டூ சிறப்பு தமிழ்னு வச்சுக்கோங்க, அதுல வந்து பார்த்தீங்கன்னா நூத்தி முப்பத்தி நாலு பக்கம் தேவையான பக்கங்கள் எல்லாத்தையும் எடுத்துட்டோம். அந்த உரைநடை பகுதியில தான் நீக்கியிருப்போம். நீங்க கண்ணில் நீங்க என்ன பண்ணிக்கலாம்னா, நீங்க பிளஸ் டூ சிறப்பு தமிழ் புக்கு ஸ்கூல் புக்கை நீங்க டவுன்லோடே பண்ணலாம், கவர்மெண்ட் புக்கே டவுன்லோட் பண்ணலாம், நம்ம புக்கையும் டவுன்லோட் பண்ணலாம். அப்ப எந்த பேஜும் நீக்கல, இவங்க எல்லாமே வச்சிருக்காங்க, தேவையானதை கரெக்டா வச்சிருக்காங்க, நீங்க பார்த்துட்டு புக்கை வாங்கலாம். ஸோ அதனால இந்த பிடிஎஃப்பும் நான் கொடுத்துட்றேன், நாளைக்கு கொடுத்துருவேன். ரைட்டா? நாளைக்கு நைட்டே உங்களுக்கு கொடுத்துருவேன். பிடிஎஃப் பார்த்துட்டு நீங்க ஆர்டர் பண்ணா உங்களுக்கு முழு திருப்தியா இருக்கும். எனக்கு சொல்ற வேலை ஈஸியா இருக்கும். பிளஸ் டூ சிறப்பு தமிழா இருக்கட்டும், பிளஸ் ஒன் சிறப்பு தமிழா இருக்கட்டும், OLD சமச்சீரா இருக்கட்டும், நியூ புக்கா இருக்கட்டும். நியூ புக் எப்படி புக்கு வரும் அப்படின்னா இப்படிதான் புக்கு வரும் உங்களுக்கு. இப்படி ஒரு சிங்கிள் பேஜ்ல ஃபுல் பேஜா தான் இருக்கும், டபுள் கலர்ல தான் இருக்கும் புக்கு வந்து. ரைட்டா உங்களுக்கு? ஸோ நீங்க ஒரு ஜெராக்ஸ் கடைக்கு போய் எடுத்தீங்கன்னா, இப்போ நம்ம புக்கு ஒரு தௌசண்ட் கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்க, நீங்க ஜெராக்ஸ் கடையில எடுக்கும்போது தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் வரும், ஃபோர் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் கூட வரும். ஏன்னா பைண்டிங் இல்லாம சொல்றேன், ஜெராக்ஸுக்கு மட்டுமே. இன்னும் பைண்டிங் ஒவ்வொரு புக்கா நீங்க பைண்டிங் போட்டீங்கன்னா ஒரு பைண்டிங்க்கு எவ்வளவு வாங்குறாங்கன்னு தெரியல, ஒரு முப்பது ரூபா டு நாற்பது ரூபா இருபது ரூபானாலும் வாங்குவாங்க. ஸோ அப்படிங்கிற போது உங்களுக்கு அதெல்லாம் கால்குலேஷன் போகும்போது அதிகமாக தான் வரும். ஸோ இந்த இது வந்து ரிஸ்க், ஹைலி ரிஸ்க் தான். அப்போ ப்ரெஸ்ஸில் பேசி இப்படி பண்ணுங்க இப்படி செய்யுங்க, கண்டிப்பாக புக்ஸ் வேணும். ஏன்னா பேஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸே நிறைய பேர் இருப்பாங்க, புக்ஸ் எல்லாம் படித்தாலே சத்தம் போடுவோம். அப்படிங்கிற போது யூடியூப்ல நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேருக்கு நம்ம புக்ஸ் வச்சிருக்கோங்கிறதே சில பேருக்கு தெரியாம இருக்கும். ஸோ அவங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் சொல்லுங்க, புக்ஸ் தேடி நீங்க அலைய வேணாம். இந்த புக்ஸ் வந்து பிரிண்டிங் அடிக்கிறோம், முன்கூட்டி நீங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்காங்க. இப்போ ரெண்டாம் தேதி ஆர்டர் எடுக்க ஆரம்பிக்கிறோம். அதிகபட்சம் பத்தாம் தேதிக்கு மேல புக் அனுப்ப ஆரம்பிச்சிடும். ஏன்னா ஒரு வாரம் ஆகும் பிரிண்டிங் ஆக. ஏன்னா டபுள் கலர்னால ரெண்டு பிளேட் போடுவாங்க. ரைட்டா? உங்களுக்கு அந்த கலரும் இந்த கலரு போட்டு ரெண்டு பிளேட் போட்டு ஓட்டி பைண்டிங் பண்ணி உங்களுக்கு பக்கா பேக்கிங்கோட உங்களுக்கு வீடு வந்து சேர்ந்துரும். அப்போ பத்தாம் தேதி அவங்க பிரிண்டிங் முடிச்சிருவாங்க. நாங்கள் பதினொன்று பன்னெண்டுல அனுப்பிச்சா பதிமூணாம் தேதி உங்க கைக்கு கிடைச்சிடும். அவ்வளவுதான். இதுவே லாங்காக தான் சொல்றேன், முன்கூட்டி கிடைச்சாலும் அனுப்பிச்சிருவோம். ரைட்டாங்க. ப்ரைஸ் பொறுத்த அளவுக்கு லிஸ்ட்டை வந்து கீழே கம்யூனிட்டி போஸ்ட்லையும் நான் வெளியிடுறேன். நமக்கு வெப்சைட் இருக்கு, அந்த வெப்சைட்லேயும் நீங்க போய் ப்ரைஸ் வந்து பார்த்துக்கலாம். இதுதான் நம்ம sais academy dot com அப்படின்னு போட்டாலே வந்துடும். இந்த வெப்சைட் மூலமாகவும் ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்ம புக் ஆர்டர் நம்பர் இருக்கு, வாட்ஸ்அப் நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் மூலமாகவும் நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். புக்கோட ஒவ்வொரு ப்ரைஸும் கொடுத்துருவோம். இப்போ இந்த ஒரு புக் இருக்குன்னா இந்த புக்குக்கான ப்ரைஸ் என்ன, அது கொரியர் சார்ஜு, அந்த ஜிஎஸ்டி சார்ஜு, அது எல்லாமே சேர்த்து மொத்தமாக தான் ரேட்டு தான் ஃபிக்ஸ் பண்ணி உங்களுக்கு சொல்லுவோம். அது என்ன ஜிஎஸ்டியோ அந்த ஜிஎஸ்டி அஞ்சு பர்சன்டேஜ்னா அந்த ஒரிஜினல் ஜிஎஸ்டி ஜிஎஸ்டியை போட்டுருவோம். ஏன்னா எல்லா உங்களுக்கு பில்லே வரும். ஒவ்வொருத்தரும் புக்கு வாங்கும்போதும் அந்த ஜிஎஸ்டியோட பில் சார்ந்தே உங்களுக்கு வரும். எவ்வளோ புக்கு ரேட்டு, கொரியர் சார்ஜ் எவ்வளவு, ஜிஎஸ்டின்னு எல்லாம் கிளியராகவே உங்களுக்கு வரும். ஸோ அதனால் நீங்கள் பார்த்துக்கலாம். ஒரிஜினல் ரொம்ப இவ்வளோ லோவாக யாராலையும் கொடுக்கவே முடியாது. ஸோ அதை நான் ஓப்பன் சேலஞ்சாக உத்தரவாதமாக கொடுக்க முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரேட்டை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த அதே மாதிரி புக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல்காக தான் நான் வாங்கணுமா சார் அப்படின்னு சொல்லி முதல்ல பல்காக தான் கொடுப்போம். அப்புறம் என்ன பண்ணோம், சரி நிறைய ஸ்டூடெண்ட்ஸோட ரெக்யூர்மெண்ட்டுன்னு ஒன்று இருக்குல்ல, தேவைக்கு அவங்க வாங்கணும் அப்படிங்கிற போது நீங்கள் சில்லறையாக கூட வாங்கிக்கலாம். இப்போ எனக்கு செவன்த் எயித்து மட்டும் வேணும், அதனால இதோட தனித்தனியாக நான் போடுறேன். ப்ளஸ் ஒன்னும் ப்ளஸ் டூவும் கூட சாரும் கூட சொன்னார், ஸ்டூடெண்ட்ஸ் பேஸ் பண்ணி இருக்கட்டும், அவங்களுக்கு என்ன தேவையோ அது மாதிரி செய்வோம். நம்ம இப்படி ஃபிக்ஸ்டாக சிக்ஸ்த்து டுவெல்த் தான் வாங்கணும் அப்படின்னு ஃபிக்ஸாக சொல்லும்போது அவங்களுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். இது இதில் எனக்கு என்னன்னா, நான் அப்படி சில்லறையாக கொடுக்கும்போது சில புக்ஸ் நின்றுமே அப்படின்னு எனக்கு ஒரு எனக்கு என் பக்கம் ஒரு வருத்தம் இருந்துச்சு. ஸோ அப்பயும் நான் என்ன பண்ணேன், ப்ரெஸ்ஸில் கொஞ்சம் பேசி இப்போ ஒரு தௌசண்ட் புக்கு ஓட்டுறேன்னு வச்சுக்கோங்க, எண்ணூறு புக்கு ஃபுல் செட் ஆகும், டூ ஹண்ட்ரட் மட்டும் அந்த சில்லறையா வந்து வச்சுக்கிருவோம். அப்போ தேவை உள்ளவங்க அதாவது எப்படினாலும் கலந்து வாங்கிக்கிருவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நிறைய ரெகுலர் அகாடமிஸே நம்ம வாங்குறாங்க, ஸோ இருந்தால் நம்ம கொடுத்துக்கலாம் அப்படிங்கிற முடிவில் தான் இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அப்படிங்கிறனால நீங்கள் இனிமேல் பயப்படாமல் இப்போ ப்ளஸ் டூ புக்கு வச்சிருப்பீங்க சிறப்பு தமிழ், அப்போ நீங்கள் என்ன பண்ணிக்காங்க, ப்ளஸ் ஒன் மட்டும் தேவையானதை வாங்கிக்காங்க. OLD சமச்சீரா உங்களுக்கு ஒரு நைன்த்து டென்த் தான் தேவையா வாங்கிக்காங்க, ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ மட்டும் தான் தேவையா வாங்கிக்காங்க. எல்லாமே பிடிஎஃப் பாருங்க, புக்கு எப்படி கொடுக்க போறோம்னு பிடிஎஃப் பாருங்க, உள்ள எவ்வளோ ஒர்க் அவுட் பண்ணிருக்கோன்னு பாருங்க. இப்போ புக்குனா அப்படியே கொடுத்துட முடியாது. அதுல இப்போ தமிழ்னாலே உங்களுக்கு தெரியும் என்னை பத்தி. ஸோ அதுல ஏன்னா எனக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்னால சொல்றேன். அப்போ நான் ஒரு சில இதெல்லாம் ஒர்க் அவுட் பண்ணி கொடுத்துருக்கேன். நீங்க பார்க்கறது ஜஸ்ட் ஃபார் ஃப்ரண்ட் பேஜ் தான் பாக்குறீங்க. ஸோ எல்லாமே கலந்து ஒரு பிடிஎஃப் நான் உங்களுக்கு கொடுப்பேன். ரேட்டை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ப்ரைஸை பொறுத்தளவுக்கு ரொம்ப குறைச்சாச்சு. கிட்டத்தட்ட ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் குறைக்கிறதுக்காக தான் இந்த டூ டேஸ் ஆயிடுச்சு. இல்லாட்டி முப்பதாம் தேதி நான் ஆர்டர் எடுத்திருப்பேன். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா OLD தமிழ் புக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் புக்கும் இப்போ பேஜஸ் எடுத்துக்கின்னு வச்சுக்கோங்க, OLD தமிழ் புக் சிக்ஸ்த்துல இருந்து டுவெல்த் வரைக்கும், சிக்ஸ்த்துல இருந்து டுவெல்த் வரைக்குமே ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது பேஜஸ் வருது. சிக்ஸ்த்துல இருந்து டுவெல்த் வரைக்குமே உங்களுக்கு ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது பேஜஸ் வருது கிட்டத்தட்ட. சிக்ஸ்த்துல இருந்து டுவெல்த் வரைக்கும் சொல்றேன். ஒவ்வொரு நான் அது ஒவ்வொரு பேஜஸும் கூட கொடுப்பேன்.
ஒவ்வொரு புக்கும் நான் பிடிஎஃப் கொடுக்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிடும் ஒவ்வொரு புக்கும் எவ்வளோ பேஜஸ் அப்படிங்கிறதும் கொடுப்பேன். ஒவ்வொரு புக்கும் தனித்தனியாக வாங்கினா என்ன ரேட்டுங்கிறத மட்டும் வாட்ஸ்அப்பில் நீங்கள் கேட்டுக்காங்க. ஏன்னா லென்த்தாக டைப் அடிக்க முடியாது. சிக்ஸ்த்து டு டுவெல்த்து OLD சமச்சீர் மொத்த ரேட் எவ்வளோனா ஆயிரத்தி நூற்றி அறுபது ரூபா. ஆயிரத்தி நூற்றி அறுபது ரூபா. அந்த அறுபது ரூபா கூட வந்து பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா அந்த பேக்கிங் டீம் சார்ஜஸ், அந்த முப்பது ரூபாவும் அந்த முப்பது ரூபா டிரான்ஸ்போர்ட் சார்ஜஸ் தான் போட்டிருப்போம். ஸோ அதான் அறுபது ரூபா. நீங்கள் கேட்பீங்க சில நேரம், அது என்ன சார் முப்பது ரூபா அறுபது ரூபான்னா அந்த கரெக்டான காஸ்ட் போடணும் அப்படிங்கிறது தான். ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். ஆயிரத்தி நூற்றி அறுபது ரூபா ரைட்டா உங்களுக்கு. இது OLD சமச்சீருக்கான ரேட்டு. நியூ சமச்சீர் ரேட்டு ஆல்ரெடி நம்ம கொடுத்த ரேட்டு தான். ஒரு பத்து ரூபா மட்டும் இன்க்ரீஸ் ஆகுது. ஆயிரத்தி இரநூத்தி அறுபது ரூபாய்க்கு கொடுத்தோம், இப்போ ஒரு பத்து ரூபா மட்டும். ஏன்னா இப்போ calendar season and more than அடுத்த ஸ்கூல் சீசன் வரும், பேப்பர் ரேட்டு ஏதாவது ஏறி இருக்கும். ஆனால் பத்து ரூபா மட்டும் கூட்டிருக்கோம், ஆயிரத்தி இரநூத்தி எழுபது ரூபா. இது நியூ புக்குக்கான ரேட்டு. ஓவராலா நீங்க சிங்கிள் சிங்கிளா புக்கு வாங்குனீங்கன்னா ஒரு இரநூறுவா இரநூத்தி பத்து ரூபா அவ்வளவுதான் வரும். டூ ஹண்ட்ரடோ அல்லது இரநூத்தி பத்து ரூபா, இந்த ரெண்டு ரேட்ல தான் ஒண்ணு வரும் சிங்கிள் சிங்கிள் புக்கை வாங்கினா. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சிறப்பு தமிழ். இந்த சிறப்பு தமிழ் எடுத்துக்கிட்டீங்கன்னா பிளஸ் ஒன் புக்கு மட்டும் வாங்குறீங்கன்னா டூ ஹண்ட்ரட் வரும். பிளஸ் டூ புக்கு மட்டும் வாங்குறீங்கன்னா டூ ஹண்ட்ரட் வரும். ஒருவேளை ரெண்டு புக்கு மெர்ஜ் பண்ணி நான் பிளஸ் ஒன் பிளஸ் டூ ரெண்டு புக்கு வேணும்னா அதுக்கு வந்து முந்நூற்றம்பது ரூபா போதுமானது. ஏன் sir two hundred two hundred நானூறுரூவா தான் சார் வாங்கணும்னா, உங்களுக்கு இது தனித்தனியாக வாங்கும்போது தனித்தனி ட்ராக்கிங் நம்பர் கொடுக்குறோம், தனித்தனி கொரியர் சார்ஜ் ஆகும். நீங்க ரெண்டு சேர்த்து வரும்போது அந்த கொரியர் சார்ஜ் கொஞ்சம் குறையுது. ஸோ அப்படிங்கிற போது அந்த ஐம்பது ரூபா கொஞ்சம் லெஸ் ஆகும். ஸோ அதனால தான் அதான் சொல்றேன்ல, என்ன ரேட்டோ நான் உங்களுக்கு நீங்க அதை பார்த்துட்டு நீங்க ஓனா நீங்க ஒரு விசாரிக்கணும். சார் இப்படி கொடுக்குறாரு, இது எவ்வளோ ரேட்டு, இது எவ்வளோ இது எவ்வளோ சாத்தியம், இப்படி பண்ண முடியுமான்னு விசாரிக்கணும். ஏன்னா அந்த அதாவது ரெண்டு விஷயம் செய்யறதுல மன திருப்தி ஒன்று வேணும். ரெண்டாவது நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு செய்யறோம் மன திருப்தி ஒன்று வேணும். அதே மாதிரி செய்யும்போது யாரும் பாதிப்பு இல்லாமல் இருக்கணும். கொரியர்காரவங்களா இருக்கட்டும், ப்ரெஸ்ஸுக்காரவங்க, பிரிண்டிங்காரவங்களா இருக்கட்டும், பேக்கிங் எனக்காக பண்றாங்க பசங்க அவங்களா இருக்கட்டும், அனுப்புற அண்ணன் எல்லாம் அனுப்புறாங்க, ட்ராக்கிங் நம்பர் சொல்றோம், எல்லாமே டீமா இருக்கட்டும், யாருக்கும் பாதிப்பு இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுல தெளிவா இருப்பேன். அதனாலதான் நான் இத்தனை வருஷம் இந்த புக்ஸ் ஃபீல்டில் என்னை பொறுத்தளவுக்கு நான் கரெக்டா இருக்கேன்னு எனக்கு ஒரு திருப்தி. ஸோ இதுதான் அனௌன்ஸ்மெண்ட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடல் கணிதம் பிரிச்சு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இப்போ ரீசெண்டாக இருக்கிற கொஸ்டின்ஸ்லாம் ஆட் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு சிலதெல்லாம் ரீஅரேஞ்ச் பண்ணி இந்த தடவை கொஞ்சம் கடல் கணிதத்துல இந்த புது அப்டேட்டடா ஸ்டூடெண்ட்ஸோடைய சில ஃபீட்பேக் எடுத்திருக்கோம். ஏன்னா ஒவ்வொரு ஃபீட்பேக்கும் மதிக்கத்தக்கது. நீங்க இந்த கமெண்ட்ல கூட என்ன சொன்னாலும் அது மதிக்கத்தக்கதான். அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எங்க ஸ்டாஃப் எப்பயுமே வச்சுக்கிட்டே வருவாங்க. நாங்கள் இந்த புக்ஸுக்குன்னு மீட்டிங் போடுவோம். இப்போ ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி மீட்டிங் போட்டோம். அப்பதான் கடல் கணிதம் பத்தி மீட்டிங் போடும்போது கடல் கணிதத்துல இப்படிலாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி நான் ஒரு சில விஷயங்கள்லாம் சொன்னேன். நான் ஒரு ஏழு பாயிண்ட் சொல்லியிருப்பேன். மேக்ஸ் ஸ்டாஃப் ஒரு அஞ்சு பாயிண்ட் சொன்னாங்க. ஆட் பண்ணி ஸ்டூடெண்ட்ஸை டிஸ்கஸ் பண்ணி கொஞ்சம் ஐடியா பண்ணியிருக்கோம். நீங்க மேக்ஸ் புக் வரும்போது பாருங்க, ஒரு ஸ்டூடெண்ட்டு கண்டிப்பா வாத்தியாரோட உதவியோட கத்துக்கலாம். பட் வாத்தியாரோட உதவி இல்லாம கூட ஒரு ஸ்டூடெண்ட்டு செல்ஃப் இன்ட்ரெஸ்ட் எப்படி வர வைக்கிறது அப்படிங்கிற லெவலில் கடல் கணிதம் வந்து ரேட்லாம் கூடாது, ரேட்டை குறைக்கிறதுக்கான முயற்சியும், ரேட்டை ஏற்கனவே கம்மியாக தான் கொடுத்துருப்போம், இன்னும் ஏதாவது குறைக்க முடியுமா, தேவையில்லா பேஜஸ் ஏதாவது அலைன்மெண்ட்ல ஏதாவது ஒன்று பண்ண முடியுமான்னு யோசிச்சுக்கிட்டே இருப்போம். அப்படிங்கிற போது அந்த புக்கை அந்த புக்கு எப்படி பப்ளிஷ் பண்றேன்னு மட்டும் பாருங்க. மேக்ஸிமம் உங்களுக்கு அஞ்சாம் தேதி ஆறாம் தேதி கிட்ட நான் அந்த கடல் கணிதம் அப்டேட் கொடுத்துருவேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா OLD கொஸ்டின்ஸ் புக்ஸை பொறுத்தளவுக்கு எக்ஸ்பிளனேஷன் ஒர்க்கை பார்த்துக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நேத்தான் ஐஎன்எம் முடிச்சோம், ஆன்சன் மிடில் ஐஎன்எம் முடிஞ்சுச்சு. இனி எனக்கு கான்ஸ்டியூஷன் ஜாகிரபி முடிஞ்சிடும், நெருக்கி முடிஞ்சிடும். ஸோ எக்ஸ்பிளனேஷன் ஃபுல்லாக நீங்கள் அது டிகிரி ஸ்டாண்டர்ட் கொஸ்டினாக இருக்கட்டும் எது வேணா இருக்கட்டும், சார் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தா ரேட் அதிகமாயிருமானா அதுக்கும் ஒரு இந்த ஒரு ட்ரிக் பண்ணிட்டோம். எக்ஸ்பிளனேஷன் அந்த கொஸ்டின்ஸ்லேயே எக்ஸ்பிளனேஷன் ஒரு எப்படி கொடுத்து எப்படி பண்ணணும், அந்த பேஜஸும் கூடிடக்கூடாது, ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்ப சுமையாக இருந்தக்கூடாது. ஆனால் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இப்போ மெயின்ஸ் எழுத போறீங்க, அப்போ உங்களுக்குலாம் அதெல்லாம் ஒரு தடவை நல்லா பார்த்துட்டு போனால் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்கணும். குரூப் ஃபோர் எழுத போறீங்க, குரூப் ஃபோர் எழுத போகும்போது இப்போ இதில் வந்து இப்போ நான் சில ஒர்க் அவுட் பண்ணியிருக்கோம். இந்த குரூப் ஃபோர் ஸ்டூடெண்ட்ஸ் பேஸ் பண்ணி ஒரு சில இதெல்லாம் ஒர்க் அவுட் பண்ணியிருக்கோம். இந்த எக்ஸ்பிளனேஷன் இப்படி கொடுத்தா இந்த இடத்துல அவங்களுக்கு ஒரே நேரத்தில் இதை படித்த மணிக்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த எக்ஸ்பிளனேஷன் ஒர்க்கு எனக்கு எப்படி பத்தாம் தேதி முடிஞ்சிடும். அப்போ பத்தாம் தேதி அதற்கான அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்போம். ஸோ இப்போ ரெண்டாம் தேதி நியூ புக் தமிழ் ஓரியன்டும் OLD புக் ஓரியன்டும் கொடுத்துட்டேன். அடுத்த அஞ்சாம் தேதி கடல் கணித ஓரியன்டாக கொடுப்பேன். அடுத்த பத்தாம் தேதி என்ன பண்ணுவேன்னா OLD கொஸ்டின் ஓரியன்டாக கொடுப்பேன். உங்களுக்கு அப்பர் ரேட் வந்து அதற்கானதை சொல்றேன். ஸோ இப்போ ஆர்டரை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இன்னைக்கு ரெண்டாம் தேதி இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கீங்க. இன்னைக்கு ஈவினிங் மேக்ஸிமம் நாங்கள் இந்த பிக்சர்ஸ் எல்லாம் டிசைனிங் ஆகிட்டு இருக்கு, அப்டேட் பண்ணி கம்ப்ளீட்டா இன்னைக்கு அந்த பிடிஎஃப் கொடுத்துடலாம். எங்களுக்கு என்னன்னா ஒரு திருப்தினா ஆர்டர் இப்போ ஒரு நிமிஷம் இப்போ அமௌண்ட் சொல்லிட்டோம், இப்போயே ஆர்டர் பண்ணுவீங்க. இப்போ வீடியோ பார்த்தா அடுத்த பத்து நிமிஷத்துல சிறப்பு தமிழ் அவ்வளோ நீடு உங்களுக்கு. ஏன்னா அளவாக தான் பிரிண்ட் பண்றோம், தீந்த பின்னாடி திரும்ப பிரிண்ட் பண்ணா பத்து நாள் நீங்க வெயிட் பண்ணணும். ஸோ அதனால நீங்க தேவைங்கிறவங்க கிளியரா இருக்கீங்களா? டூ ஹண்ட்ரட் சொல்றாரு plus one plus two two hundred சொல்றாரு, ரெண்டு சேர்ந்து வாங்கினா முந்நூற்றம்பதுன்னு சொல்றாரு, வாங்கிடுவோம். அதே மாதிரி OLD புக்கா சிங்கிளா வாங்கினா ஒரு டூ ஹண்ட்ரட் கிட்ட வரப்போகுது, இல்ல ஃபுல்லா வாங்கினா ஆயிரத்தி நூத்தி அறுபது, அதுனா ஆயிரத்தி இரநூத்தி எழுபது, அவ்வளவுதான் வருது. ஆர்டர் பண்ணி டக்குன்னு வாங்கிடுவோம். ஏன்னா நீங்க முன்கூட்டி இப்போ ஆர்டர் பண்றீங்கன்னா ரெண்டாம் தேதியில இருந்து பத்தாம் தேதி வரைக்கும் ஆர்டர் பண்றவங்களுக்கு அந்த பதினொன்னு பன்னெண்டுல உறுதியா கிடைச்சிரும். அப்புறம் தீர்ந்துச்சுன்னா அடுத்த ஒரு பத்து நாள் எங்களுக்கு டைம் வேணும். ஏன்னா பிரிண்டிங் எல்லாமே தான், பிரிண்டிங் அந்த பிளேட்டு, அப்புறம் டிசைன் பெருசா திரும்ப இருக்காது, ஆனா திரும்ப அடிக்கணும், ஒரு வார நாள் எடுப்பாங்க, எங்களுக்கு கைக்கு வரணும், மழை காலம் வேற. ஸோ எல்லாத்தையும் பார்த்து தான் நாங்கள் அனுப்புற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது நான் வீடியோஸ் ஒர்க்கு நான் கொஞ்சம் இதாகிறனால டீம்கிட்ட ஒப்படைச்சிருக்கோம். ஸோ அவங்க கரெக்டாக ப்ராப்பர்லி எப்பயும் போல பண்ணிடுவாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜிகேல டிஜிட்டல் புக்குன்னு ஒன்று ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இது ஒரு தமிழ்நாட்டிலே இது என்ன கண்டென்ட் அப்படிங்கிறத நான் யூடியூப்ல சொல்றதுக்கு இல்லை. ஜிகே அது one of the digital book தான். அது போலீஸாக இருக்கட்டும், டெட்டாக இருக்கட்டும், குரூப் ஃபோரா குரூப் டூவாக இருக்கட்டும், யாரா வேணா இருக்கட்டும், எஸ்ஐ தேர்வாக இருக்கட்டும், எந்த தேர்வுக்கு படித்தாலும் ஜிகேல நம்ம அந்த புக்ஸ் என்ன சொல்லுவாங்கன்னா ஸோ பட்டையை கிளப்ப போதுன்னு தான் சொல்ல முடியும். அவ்வளோ கண்டென்ட் ஐடியா, அந்த ஐடியாவை ரெடி பண்ணி வச்சிருந்தேன். ஸோ நிறையா ஸ்டாஃப்ஸ் எல்லாம் பார்க்க வருவாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் பார்க்க வருவாங்கல்ல, அவங்ககிட்டலாம் காமிச்சு நான் இது எப்படி இருக்கும், இந்த மாதிரி பண்ண எப்படி இருக்கும்னு எல்லாத்துட்டையும் காமிச்சோம். ஸோ எல்லாருமே மிரண்டுட்டாங்க உண்மையாவே.
ரொம்ப ரொம்ப மிரண்டுட்டாங்க. அது ஒரு ஐடியா எனக்கு கிடைச்சிச்சு. அது ஆக்சுவலாக என்னன்னா, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புக் ஸ்டால் போயிருந்தேன். புக் ஸ்டால் போகும்போது கனடா வெளிநாடுகளில் ஸ்கூல்ல படிக்கிறவங்கெல்லாம் அப்படிதான் படிக்கிறாங்களாம், அப்படி புக்கில் தான் படிப்பாங்களாம். அப்போ அந்த புக்கில் ஒரு ஹிஸ்ட்ரி எக்கனாமிக்ஸ் அப்படி படிக்கிறாங்கன்னா அப்போ அதே கண்டென்ட்டு அப்போ என்னன்னா இப்படி நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த டிஎன்பிஎஸ்சி மெத்தடை இது நான் கொடுக்கும்போது ஸ்கூல் பிள்ளையிலே நிறைய வாங்கி படிப்பாங்க, ஸ்கூல்லே எல்லாரும் வாங்கி படிப்பாங்க, அவ்வளவு இன்ட்ரெஸ்டடாக இருக்கும். அப்படிங்கிற போது நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இது கொடுக்கும்போது அப்போ இது எவ்வளோ பெரிய ரிஃப்ளெக்ட் ஆகும்னா பயங்கரமான ரிஃப்ளெக்ட் ஆகும், ரைட்டா? இது நான் வந்து எனக்கு இந்த வேலைகள் நிறைய இருந்தனால தான், இல்லாட்டி இதுக்கு முன்கூட்டி கூட வெளியிட்டிருக்கலாம். அதற்கான வேலைகள் எனக்கு பார்த்தீங்கன்னா மூணு மாதம் தேவைப்படும். ஸோ அதனால அந்த புக்ஸை பொறுத்தளவுக்கு கம்மிங் ஜனவரி ஒன்றாம் தேதி நான் பப்ளிஷ் பண்ணுவேன். ஸோ அதான் G K digital group four book ஜனவரி ஒன்றாம் தேதி வரும்போது அடுத்த வருஷம் குரூப் ஃபோர் எழுதுறவங்களுக்கு ஒட்டு மொத்தமாக ஒரு ஜிகே புக்குக்கு இவ்வளவுதா, அதுக்காக இப்போ மற்ற பக்கம் ஜிகே புக்கு வாங்க வேணாம் அப்படிலாம் சொல்லலை. யாருக்கு எங்கே பிடிச்சிருக்கோ, மார்க்கெட்டில் என்ன புக் இருக்கோ எப்படி வேணா வாங்கி படிங்க. சாய்ஸ் என்ன பண்ணுதுன்னா ஜிகே டிஜிட்டல் புக்கை பப்ளிஷ் பண்ணுறோம். தமிழ் தமிழும் சேர்ந்து பப்ளிஷ் பண்ண ஒரு பிளான் தான். ஃபர்ஸ்ட் ஜிகே தான் ரொம்ப மெயின். இப்போ எப்படின்னா தமிழ்ல நூறு மார்க் எடுக்க வைக்கிறேன், நீங்களே ஒரு எண்பது எடுத்துடுறீங்க. அது சில உண்மையை சொல்லி தான் ஆகணும். அந்த என்னதான் நாங்கள் நடத்தினாலும் எண்பது எடுத்துருவீங்க, அந்த இருபதை சேர்த்து எடுக்க வைக்கிறதுல தான் எங்களுடைய முழு பங்கு இருக்கு. இப்போ மேக்ஸே எடுத்துக்காங்க, ஒரு மேக்ஸ் வாத்தியார் என்னதான் நடத்தினாலும் நீங்களே மேக்ஸிமம் பதினஞ்சு எடுத்துருவீங்க, உங்களை இன்னொரு பத்து சேர்த்து எடுத்து வைக்கணும். அதுதான் மேக்ஸ் வாத்தியாரோட பொறுப்பு. அந்த மாதிரி தான் இப்போ ஜிகேன்னு எடுத்துக்கிட்டா நீங்க காமனா நாற்பது கொஸ்டின் எல்லாரும் அடிச்சிடுறீங்க, எழுபத்தஞ்சுக்கு அந்த நாற்பத்தஞ்சு, அப்ப எழுபத்தஞ்சுக்கு நாற்பது அடிச்சிடுறீங்க. சேர்த்து அதை ஃபுல்ஃபில்லா மார்க் எடுக்க வைக்கணும். சயின்ஸா இருக்கட்டும், உங்களுக்கு ஜிகே கரண்ட் அஃபேர்ஸ் நான் சொல்லல, பொது அறிவையும் சயின்ஸ் சயின்ஸ் அதுக்குள்ள சே சேர்ந்துருதுல, இதை எப்படியாவது உங்களை எடுக்க வைக்கணும். நல்ல ஃபுல் நல்ல இன்ட்ரெஸ்டடா படிக்க வச்சு அதை மார்க் எடுக்கும். அப்ப என்ன பண்ணா அந்த டிஜிட்டல் புக் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிறதுல அதுல ரொம்ப தீர்மானமா இருக்கும். ஸோ அவ்வளவுதான் இது நம்ம. அதே மாதிரி மெயின்ஸ்க்கு நீங்க புக்கு போடுவீங்களா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ மெயின்ஸை பொறுத்தளவுக்கு சிலபஸ் ரீதியா பிடிஎஃப் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ புக்கு போட வாய்ப்பு இல்லை, ஆனால் பிடிஎஃப் கிரியேட் பண்ணி ஃப்ரீயா யூடியூப்ல கொடுப்போம். அந்த கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாக டேட்டா கலெக்ட் பண்ணிட்டே இருக்கோம். ரைட்டா? அதுக்கு ஒரு டீம் அமைச்சு தான் பண்றோம். நான் வந்து என்ன பண்ணலாம்னா, நான் பண்றேன்னு சொல்லாம நான் கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தேன். இப்போ நான் உங்கள்கிட்ட ஒரு அப்டேட் கொடுத்துட்டேன், புரியுதா உங்களுக்கு? ஸோ அப்போ அதை ரெடி பண்ணி பிடிஎஃபாவே கொடுத்துட்றோம், நீங்க அழகா படிக்க ஆரம்பிச்சுக்கலாம், ரைட்டாப்பா? ஸோ மோர் தென் ஏதாவது அப்டேட்ஸ் இருந்துச்சுன்னா நான் அடுத்தடுத்த வீடியோ பதிவில் கொடுக்குறேன். இப்போ ஒரே வீடியோ பதிவில் எல்லாத்தையும் கொடுத்துருக்கேன். பட் இருந்தாலும் இன்னொரு வீடியோ பதிவில் இண்டிவிஜுவலாக வந்து ஒவ்வொரு பார்ட்டுக்கும் தனியாக கொடுப்பேன். ஜிகே டிஜிட்டல் புக்கை பொறுத்தளவுக்கு அடுத்த அப்டேட் கொஞ்சம் லேட்டாக கொடுப்பேன். கடல் கணிதத்துக்கு மட்டும் என்ன செஞ்சிருக்கோம் அப்படிங்கிறத அஞ்சாம் தேதி கொடுப்பேன். ஸோ மோர் தென் வீடியோஸ் கொஞ்சம் நம்ம ஆரம்பிச்சிடலாம்ல சார். நிறைய OLD சிறப்பு தமிழ், OLD OLD சிறப்பு தமிழ் சொல்றேன். இப்போ ஆக்சுவலாக இந்த நியூ சிறப்பு தமிழ் தான் உங்களுக்கு கொடுக்குறோம். Plus one plus two old சிறப்பு தமிழ் உங்களுக்கு கொடுக்கல. நீங்க ரொம்ப போவேணாம், ஒரே ஒரு கொஸ்டின் தான் கேட்டிருந்தாங்க, அதுக்காக ரொம்ப போவேணாம். அந்த OLD சிறப்பு தமிழ் நான் உங்களுக்கு பொறுப்பு. எப்படி சொல்றேன்னா, யூடியூப்ல நான் அது இன்ச் இன்ச்சா நடத்தி போடுறேன், சூப்பரா இருக்கும். அதை ஃபுல்லா போட்டு கொடுக்கணும்னா உங்களுக்கு இன்னும் நானூறு ஐநூறுரூவா ஆகும். அது பிரிண்டிங் குவாலிட்டி நல்லா இருக்காது. நீங்க ஒன்றும் இல்லை, நெட்ல போய் OLD சிறப்பு தமிழ் டவுன்லோட் பண்ணுங்க. நானே கூட கொடுக்குறேனே, அதை நீங்க அதை சும்மா ஜூம் பண்ணுங்க, உடையுது.
அப்படி பிக்சர் உடையுது. சரி, பிரிண்டிங் போட்டால் கூட உட்கார மாட்டேங்குது ஃபிட்டா. அப்போ அவளையும் டைப் பண்ணி அனுப்புறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ அதை நான் நடத்தி கொடுக்குறேன், நான் நல்லா நடத்தி கொடுக்குறேன். அது ரொம்ப கஷ்டம். நான் நான் நடத்தி கொடுக்குறேன், சூப்பராக நடத்தி கொடுக்குறேன் உங்களுக்கு. வித்தின் அது எனக்கு ரெண்டு வாரம் போதும் எனக்கு. நான் நடத்தி கொடுக்குறேன், அதை நல்லா பாருங்க, படிங்க, போதும். அது ஒன் ஆர் டூ கொஸ்டின் வந்தால் அது நான் உங்களுக்கு பொறுப்பு, அதனால பயப்பட வேணாம். ஸோ எதை கொடுக்க முடியுமோ எது சாத்தியமோ அதை செய்வோம். எது கொடுக்க முடியலையோ இல்லையோ அதை ஓப்பனாக சொல்லிடுவோம். அப்படிங்கிற இடத்துல தான் அதை சொன்னேன். இல்லை நான் ரிஸ்க் எடுக்கிறேன், பிரிண்டிங் போட்டு கொடுக்குறேன்னு பிரிண்டிங்கில் அது ஒரு மாதிரி போய் கண்ணு வலிச்சு அதை படிக்க முடியாமல் போய் அந்த புக்கை பார்த்தாலே பயந்துருவீங்க. நீங்கள் அந்த புக்கு பார்த்துருப்பீங்களா என்னன்னு தெரியல, நான் பிடிஎஃப் கொடுக்குறேன், அப்போ பார்த்தா தெரியும் உங்களுக்கு. ஸோ உங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம். So thank you thank you to all. அடுத்தடுத்த அப்டேட்ல நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ நான் சொன்ன எல்லா விஷயத்தையும் நான் கம்யூனிட்டி போஸ்ட்லையும் இந்த கம்யூ இதில் கமெண்ட் பாக்ஸ்லையும் நான் டைப் அடிச்சு போட்டுறேன். நம்ம டெலகிராம்லையும் கொடுத்துறேன். sais books அப்டேட்னு ஒரு டெலிகிராம் லிங்க் இருக்கு, அதுல தான் மேக்ஸிமம் எல்லாமே இந்த புக்ஸ் சம்மந்தமாக அப்டேட் பண்ணுவோம். ஸோ எல்லாமே அப்டேட் பண்ணுறேன், நீங்கள் பார்த்துக்காங்க. So thank you thank you to all, thank you. More than டவுட்டாக இருந்தால் இந்த நம்பருக்கு நான் கொடுக்குறேன், கீழே கொடுத்துருப்பேன். நைன் ஃபைவ்னு ஆரம்பிக்கும், nine five nine seven two one four double two four இந்த நம்பர் ஆரம்பிக்கும். இதை நான் மனப்பாடமே பண்ண முடியல, இது புக்கார்டு நம்பரு. ஸோ இந்த நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன டீட்டெயில்ஸ்னாலும் வாட்ஸ்அப்பில் கேட்டுக்கலாம், கால் பண்ணி கேட்டுக்கலாம். So thank you thank you to all, thank you.